அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். எனக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளரான பிரபஞ்சன் அவர்கள் எழுதிய அடி என்ற சிறுகதையை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இந்த கதை ஒரு தந்தையின் கதை. தன்னுடைய மகனின் மீது அளவு கடந்த நம்பிக்கையும் கனவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு தந்தை. ஒரு நாள் மதியம் சாப்பிட்டு உட்கார்ந்துருக்காரு. பையன் ராஜா பக்கத்தில் வந்து நின்று, அப்பா எனக்கு அட்லஸ் வாங்கணும், பணம் கொடுங்கன்னு கேட்டான். போன வாரம் தான்டா கொடுத்தேன் அப்படின்னாரு. போன வாரம் வாங்கினது இங்கிலாந்து படம் போட்ட அட்லஸ், இந்த வாரம் பிரிட்டன் படம் போட்ட அட்லஸ் வாங்கணும் அப்படின்னு அவன் சொன்னான். இந்த அச்சடிக்கிறவங்க இங்கிலாந்து பிரிட்டன் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அச்சடிக்க மாட்டாங்களா, ஏமாத்துக்கார பசங்களாக இருக்காங்க அப்படின்ட்டு எவ்வளோ வேணும்னாலும் 16 ரூபா அப்படின்னா சரிப்பா அப்படின்னு அலமாரியில் போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். பையன் மேலே அவ்வளவு நம்பிக்கை. ஏற்கனவே அட்லஸ் வாங்கிட்டு வந்தப்போ கூப்பிட்டு கேட்டாரு, இந்த வெள்ளைக்காரங்களாம் எங்கேருந்து வந்தாங்கன்னுட்டு. அவன் அந்த இங்கிலாந்தை தொட்டு காமிச்சான். அவன் நார்த்தங்கா ஊறுகா மாதிரி தம்மா துண்டு இடத்துல வந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க பாரு. ராசா, நீ இந்த இடத்துக்கு போகணும், அங்கே போய் நீ இங்கிலீஷ் படிக்கணும், ICS படிக்கணும், நீ கலெக்டராக வரணும். அவருக்கு கனவு, தம் பையன் போய் படித்து முடித்து திரும்பி வர மாதிரியும், ஊரில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் அவனை வரவேற்கிற மாதிரியும், போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து இவர்கிட்ட கலெக்டர் ராஜா உங்கள் பையனா அப்படின்னு கேட்குற மாதிரியும், பெற்றவங்களுக்கு பிள்ளைங்க மேலே அளவு கடந்த கனவு இருக்குத்தானே செய்யும். இந்த கதைகளில் எழுதும்போது பிரபஞ்சனினுடைய தனித்தன்மையே அந்த நடுவில் சில வரிகள் வரும், அற்புதமான வரிகளாக இருக்கும். அது இந்த சர்க்கரை பொங்கலுக்கு நடுவே வரக்கூடிய முந்திரி பருப்பு போல, அல்லது அள்ளி வைத்த வறுவலில் வரக்கூடிய நல்லி எலும்பை போல, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அவர் எழுதுறாரு, கோயில் இருட்டில் இருந்தது, சந்திர சூரியர்களையே ஆட்டி வைக்கக்கூடிய கடவுளர்கள் அந்த இருட்டான கோயிலில் இருந்தார்கள்ன்ட்டு. நுட்பம் புரியுதா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அப்பா வீட்டில் உட்கார்ந்து மேலே கூரையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம எவ்வளவு பரம்பரை பெருமையோடு வாழ்ந்தோம், அரண்மனையை போன்ற வீடு அவங்களது, அரண்மனைக்காரவனே அவருக்கு பேர். அவருடைய மனைவிக்கு தம்பி முறையாகணும் ஒருத்தன், சித்தநாதன்ட்டு. அவன் வந்தான். அவன் வந்து சொன்னான், நீங்கள் எதுக்காக இங்கே இந்த விவசாயத்தில் கஷ்டப்படுறீங்க, நம்ம டவுனில் ஒரு ஹோட்டல் கட்டலாம், லாட்ஜும் சேர்த்தி கட்டலாம், உட்காந்த இடத்துல காசு வரும், நீங்கள் பாதி நான் பாதி, நீங்கள் ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், மாதம் ஆனால் 5000 ரூபாயை கொண்டாந்து நான் அக்கா கையில் கொடுத்துட்றேன் அப்படின்னா. பெண்கள் விழக்கூடிய இடமே இந்த இடம்தான். உடனே அந்த அம்மா சொன்னாங்க, தம்பி என்ன தப்பாவா சொல்ல போகுது, தம்பி என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி செய்யுங்கன்னிட்டு. இவர் என்கிட்ட பணம் இல்லையேப்பான்னாரு. என்னங்க பணம் இல்லை, அரண்மனை மாதிரி வீடு இருக்குல்ல, இதை அடமானம் வைக்கலாம், திருப்பி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆங்கிலத்திலே அச்சடித்து கொண்டு வந்த பத்திரங்களில் எல்லாத்துலேயும் கை நாட்டு வச்சார்.
அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான், இவர் கடன் வாங்கின மாதிரியும் அந்த கடனுக்காக அவருடைய சொத்து எல்லாத்தையும் எடுத்துக்கிற மாதிரியும் எழுதி வச்சிருக்கான். ஏமாற்றப்பட்டதை அவர் உணர்ந்தார். இந்த அம்மா அழுதாங்க, அப்புறம் இறந்து போனாங்க. ஆனால் இவர் மனசுல ஒன்று நினைச்சாரு, அநியாயத்தை அநியாயத்தாலேயா ஜெயிக்க முடியும், அநியாயத்தை நியாயத்தால் தானே ஜெயிக்க முடியும். எனக்கு இங்கிலீஷ் தெரியலன்னு சித்தனாதான் என்னை ஏமாத்தினான். என் மகனை நான் இங்கிலீஷ் படிக்க வைப்பேன், லண்டனுக்கு அனுப்பி படிக்க வைப்பேன், பெரிய படிப்பு கலெக்டர் படிப்பு படிக்க வைப்பேன், வெள்ளைக்காரனே வியந்து போகிற அளவுக்கு படிக்க வைப்பேன் அப்படின்னு ஒரு சூளுரையை மேற்கொண்டார். ஏமாந்து போனது அவருக்கு பெரிய வருத்தமாக தெரியல. இந்த சூளுரை, தன் மகன் மீது வைத்த நம்பிக்கை, அவன் மீது வைத்த அந்த கனவு கோட்டை அவருக்கு ஒரு புதிய உணர்ச்சியை கொடுத்தது. சரி, தன்னுடைய நண்பரை பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு 2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அவருடைய நண்பர், அவர் ஓய்வு பெற்ற நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், அவரை பார்க்க போனார். போய் 2 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அவர் கேட்டார், பையன் எப்படி படிக்கிறான் அப்படின்ட்டு. இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவனா ரொம்ப அருமையாக படிக்கிறான், ஒவ்வொரு புத்தகமும் தலகாணி அளவுக்கு பெருசாகுது, அவன் அறை முழுக்க புத்தகமாகவே இருக்கு. அவன் படிக்கிற படிப்பை பார்த்து அவனுடைய மூளை உருகி காது வழியாக வந்துருமோன்னு எனக்கு கவலையாக இருக்குன்னு பாருங்களேன், அந்த அளவுக்கு படிக்கலாம். ஒவ்வொரு வாரமும் புது புது புத்தகமாக வாங்கி படிக்கலாம். ஒவ்வொரு புத்தகம் அவர்கிட்ட அது வாரம் வாரம் புத்தகமா, என்ன புத்தகம்? அட்லஸ் வாங்கி படிக்கலாம். வாரம் வாரம் அட்லஸா, எதுக்கு? என்னங்க கவுண்டரை இப்படி கேட்காதீங்க தெரியாதவ மாதிரி. இந்த பேமானி பசங்க இருக்கானே, இவன் இங்கிலாந்தை அச்சடிச்சா பிரிட்டனை விட்டுறான், பிரிட்டனை அச்சடிச்சா இங்கிலாந்தை விட்டுறான், எல்லாம் வியாபார தந்திரம், ஏமாத்துறானுங்க நம்மளை அப்படின்னு அவர் சொன்னார். ஆசிரியர் பார்த்தார் அவரை, தவம் கடந்து பெத்த புள்ள இப்படி அப்பனை ஏமாத்திட்டு இருக்கே அப்படின்னு அவருக்கு வருத்தமாக இருந்தது. அவர் சொன்னார், உங்கள் மகன் போகிற போக்கு சரியில்லை, சிநேகிதனா நான் உங்களுக்கு எச்சரிக்கை சொல்கிறேன், இங்கிலாந்தும் பிரிட்டனும் ஒன்று தான், உங்கள் பையன் ஏமாத்திருக்கான் உங்களை. இவருக்கு தாங்க முடியாத வலி. அப்படியே நடந்து வீடு வந்து சேர்ந்தார். சாயந்தரம் ராஜா வீட்டுக்கு வரான். இவர் வாசப்படியில் நின்றுட்டு இருக்கார். இளைய ராஜா அப்படின்னு அது அப்பாவை பார்த்தான். இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் ஒரு முறை பள்ளிக்கூடம் போகாமல் ஊரை சுற்றிட்டு வந்து அன்னைக்கு இந்த மாதிரி நின்று அடி பொளந்து கட்டினார். அடித்த அடியில் கை விரலில் இருந்த மோதிரத்தில் இருந்த வைரக்கல்லே கீழே விழுந்து போச்சு. அன்னைக்கு பார்த்த மாதிரியே இன்னைக்கு நிற்கிறார். இவனுக்கு புரிஞ்சிருச்சு, ஏண்டா இங்கிலாந்தும் பிரிட்டனும் வேற வேறன்னு சொல்லி என்னை ஏமாத்தனையா நீயே அப்படின்னு நடந்து வர ஆரம்பிச்சார். இவன் கடகடன்னு ஆட ஆரம்பிச்சான். அந்த சித்தநாதன் தான் என்னை ஏமாத்தனான், இங்கிலீஷ் தெரியலன்ட்டு.
அதே வேலையை நீயே செஞ்சிருக்க, எனக்கு தெரியல அப்படின்னு என்னை ஏமாத்திருக்க, என் புள்ள நீயே என்ன அப்படின்னு 4 எட்டு எடுத்து வச்சவர் நடக்க முடியல. உட்கார்ந்தார், தலை கவிழ்ந்தார், ரெண்டு கையையும் முகத்தில் வச்சுக்கிட்டு அழ ஆரம்பித்தார். அவர் அடிப்பார்னு நினைச்ச இவனுக்கு அவர் உட்கார்ந்து அழ ஆரம்பித்ததை பார்த்ததும் என்ன செய்யறதுன்னு தெரியல. அடித்தால் தான் வலிக்கும் என்று இல்லை, சில நேரங்களில் அடிக்காமல் இருப்பது அதை விட அதிகமாக வலிக்கும். இவனுக்கு என்னவோ பண்ணுச்சு. பிரபஞ்சனை பொறுத்தவரை எப்பயுமே நேர்மறையான சிந்தனைகளை கொண்டு வந்து சேர்ப்பார். பொறியில் அடி விழுந்ததைப் போல அவன் உணர்ந்தான்னு சொன்னால் அவன் திருந்திட்டான், இனி வந்து தன்னுடைய தந்தையின் கனவை அவன் எப்படியும் நிறைவேற்றிடுவான் அப்படின்னு அர்த்தம். இந்த கதையினுடைய தலைப்பு அடி. உங்கள் பெற்றோர்களிடமிருந்து உடலில் அடி வாங்கி அழுகின்ற பிள்ளைகளாக கூட நீங்கள் இருந்து விடுங்கள், அது தவறில்லை. ஆனால் உங்கள் பெற்றோர்களின் உள்ளத்திலே அடித்து அவர்களை அழ வைக்கக்கூடிய பிள்ளைகளாக ஒருபோதும் இருந்து விடாதீர்கள். அது மன்னிக்க முடியாத மாபெரும் குற்றம். அதைத்தான் இந்த கதை உணர்த்துவதாக நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.